தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டைட்டில் ஸ்பான்சர் தீபம் லேம்ப் ஆயில், ஒரு தெய்வீக அனுபவம். Mobile partner Supreme Mobiles E M I திருவிழா, சுலப தவணையில ஸ்மார்ட் போன்ஸ் வாங்குங்க. கோல்டன் பார்ட்னர் வாசவியின் தங்கம் வாழ்வின் பொக்கிஷம் Sri Vasavi Thanga Maligai. Shelter partner TannyShelter, தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிரந்தரம். அடுத்ததாக நம்ம பார்க்க போற ராசி கன்னி ராசி.
ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கையுடன் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம். Tani shelters, Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.
ஐயா, உங்ககிட்ட இருந்தே தொடங்குவோம். கன்னி ராசிக்கு பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்?
அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய முன்னோர்கள் சொல்லியிருக்கா. அப்போ அசத்தியத்திலிருந்து தான் ஒரு சத்தியம் பிறக்கிறது இல்லையா? இப்போ இந்த ஆண்டுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, ராசியில கேது, ஏழுல ராகு. ஒரு கன்னிராசிக்காரர்கள்ட்ட போய் இப்போ எப்படி இருக்குன்னா, சார் சில கஷ்டங்களை சந்திச்சு தான் சார் இருக்க பிரச்சனைகள் இருக்கு சார் அப்படின்னு சொல்ற ஸ்டேஜில் தான் அவ இருக்கா. இதுல வந்து இந்த ராகு கேது அப்படி இருக்கிறச்சே வாழ்க்கை ஒரு ஏற்றம் இறக்கமான வாழ்க்கையை தான் இந்த வருஷம் கொடுத்துருக்கு, ரொம்ப சிறந்த பலனை கொடுத்துருக்குன்னு எடுத்துக்க முடியலை. ஆனா இதுல என்ன ஒரு நல்ல விஷயம் கேட்டீங்கன்னா, அந்த கேது பகவான் இவாளுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறார், ராகு ஆறாம் இடத்துக்கு வர்றார். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது செல்வ செழிப்பு கொண்டு வந்து கொடுக்க போறார். ஆறில் ராகு இருந்தால் அதுக்கு மகாலட்சுமி யோகம்னு பேர். அந்த ஆறுல ராகு வரும்போது மிகப்பெரிய அளவிற்கு பொருளாதார வளர்ச்சியை அவளுக்கு கொடுத்துரும். இப்போ இவங்களுக்கு கேட்டோம்னா ஏதோ ஒரு அசதி, ஏதோ ஒரு மனசு கஷ்டம், இதோட தான் ஓடிட்டு இருக்கு. ஃபேமிலி லைஃப்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல அந்த சுக்கிரனும் சனியும் இருப்பது குடும்ப வாழ்க்கையை புரிஞ்சுக்கல அப்படின்னா, மனைவிட்ட என்ன சாப்பாடு போடுறாங்க, அந்த சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா கூட நன்னா இருக்குமான்னு சொல்லணும். இந்த சாப்பாடை நீ என்ன சாதம் அடிச்சிருக்கேன்னு கேட்டுட்டா அவங்களுக்கு ஒரு கோபம் வந்துடும் இல்லையா? அப்போ அவங்க மனசு நோகாம அது பேசக்கூடிய தன்மையை கன்னிராசிக்காரங்க இந்த ஆண்டு வச்சுக்கணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் அங்கே இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சூரியனுடைய வீட்டுல கேது போய் உட்கார போகிறார் பன்னிரெண்டாம் இடத்துல. சில பேருக்கு வந்து இது ஞானத்தை நோக்கிய பயணத்தை இந்த ஆண்டு உருவாக்கி கொடுக்க போறது. சரியா? பூமி சம்பந்தப்பட்ட லாபங்கள் பலருக்கு இருக்கும். லாபத்துல செவ்வாய் உட்கார்றார், பூமி சம்பந்தப்பட்ட லாபங்கள் இருக்கும். ராசிநாதன் புதன் நாலாம் இடத்துல சூரியனோட சேர்றார். அப்போ இந்த குழந்தைகள் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ் இப்போ எழுத போறவங்க டென்த்து பிளஸ் டூ இவாளுக்கெல்லாம் நல்லா ஸ்கோர் பண்ற யோகம் அவங்களுக்கு கூடி வந்துடும்.
விரையாதிபதி நாலாம் வீட்டுல உட்கார்றார், அதை நம்ம பார்க்கணும். அப்போ பல பேர் வீடு மாறக்கூடிய யோகம், பழைய வீட்டை விட்டுட்டு வித்துட்டு புது வீடு வாங்கக்கூடிய யோகம், அதெல்லாம் இந்த ஆண்டு அவங்களுக்கு கூடி வரும். சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு போக போறார் பாருங்க. அந்த காலகட்டத்துல கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்கணும். திருமண பொருத்தத்துல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த காலகட்டத்துல ஏழுல சனி இருந்தால் பொருந்தா திருமணம் வரும். ரொம்ப கவனமா அவங்க பார்த்துக்கணும். குரு பகவான் ஏழு கூடிய குரு ஒன்பதுல வக்கரமா இருக்கார். ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்து பாதிப்பு இருக்கு. முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் இப்ப கூடி வரும். அப்போ இவர் பினான்சியலாக இப்ப குரு பகவான் பார்க்கறதுனால இது நல்ல பொசிஷன் தான். இருந்தாலும் வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் இருக்கு. இந்த சூழ்நிலைகள் நீடிக்க போறது இல்லை. ராகு கேது பயிற்சி மே பதினெட்டு ஆன உடனே சூழ்நிலைகள் மாறுறது, அந்த யோகம் வருது உங்களுக்கு. அதனால குடும்ப வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். கொஞ்சம் பிபி தொந்தரவு, அந்த மாதிரி உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். அது ஏதாவது அந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் சில காலம் இருந்துட்டு விலகி போயிடும். நல்லபடியாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இவங்க என்ன செய்யணும், இந்த ஆண்டு என்ன செய்தால் இவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்னா நரசிம்மர் வழிபாடு செய்யணும். அவரை வழிபட்டுன்னு வரும்போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் எல்லாமே நீங்கிடும். மந்திர ராஜபதம் ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அதை தினந்தோறும் படிச்சுன்னு வந்தாலே நல்லா இருப்பாங்க.
ரொம்ப நல்லா சொல்லியிருக்கீங்க மேடம். நீங்க சொல்லுங்க, கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், குறிப்பா பெண்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெறுவாங்க?
கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்தில், அது மார்ச் மாதத்துக்கு மேலே நல்ல பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு இருக்கும்.
ம் ம் ம்
தனிப்பட்டு தொழில், ஏன்னா மே மாதம்தான் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார்.
ஓகே.
ஸோ அது வரைக்கும் பாக்கியத்தில் நம்ம ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை நல்லா இருக்கும் பொழுது தொழிலெல்லாம் தொடங்கணும் அப்படின்னா இந்த மார்ச் மாதத்திலிருந்து மே மாதத்திற்குள் ஒரு நல்ல பீரியட் அவங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு.
ம் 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 ஓகே.
ஸோ பத்தாம் இடத்தில் குரு வந்தாலும் கூட பெரிய பாதிப்பு அப்படிங்கிறதே உங்களுக்கு வராது.
ம்
ஏன்னா ஏழு குடையவன் தான் உங்களுக்கு, நாலுக்கும் ஏழுக்கும் உடைய குரு பகவான்.
ம் ம் ம்
ஸோ சொந்த வீடு வாங்கிறது, மனை வாங்கிறது, வாகன யோகங்கள் வர்றது, இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
இது வரைக்கும் இந்த கோர்ட்டு கேஸு இதெல்லாம் இருக்கிறவங்க இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் காலகட்டத்திலேயே அதை முடிக்கிறதுக்கான ஒரு வழியை பார்க்கறது உங்களுக்கு நல்லது.
ம் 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 நல்லது. Okay okay.
ஏன்னா அதுக்கு பிறகு குரு பத்தாம் இடத்திற்கு போன பிறகு இது திருப்பி நீடிச்சுட்டே இருக்கும்.
ம் ஓகே.
அதனால் இது வந்து ஒரு சுமூகமாக என்ன அளவுக்கு அவங்களால முடிக்க முடியுமோ அதெல்லாம் வந்து முடிச்சு கொள்ளலாம்.
முடிச்சுக்கிறது நல்லது. ம்
இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணணும், இல்லை தான் தனியாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கக்கூடிய ஒரு காலம்.
ம் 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 ஓகே.
அண்டு இந்த கன்னிராசி பெண்கள், இவ்வளோ நாள் நான் வந்து அம்மாவோட பேசலை, அப்பாவோட பேசலை, கணவரோட பேசலைன்னு குடும்பத்தை விட்டு வெளியில் இருந்தவங்களுக்கு திரும்ப குடும்பத்தோட சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும்.
ம் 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 ஓகே ஓகே
அண்டு நான் வந்து பரிகாரம் சொல்லணுன்னா இவ வந்து முருகன் வழிபாடு சிறந்தது.
வழிபாடு.
ஸோ வியாழக்கிழமையில முருகப்பெருமானினுடைய வழிபாடு, சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம்.
ஓகே ஓகே வழிபடுறது நல்லது. ஓ, super super super. Karthikeyan sir, நீங்கள் சொல்லுங்கள், உத்தரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கிடைக்கும்?
அதாவது உத்தர நட்சத்திரத்துக்கு இப்போ அடுத்து வரப்போறத சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷத்துல என்ன இருந்திருக்குன்னு பார்ப்போம். கன்னிக்கு இந்த ஒரு வருஷத்துல உத்தர நட்சத்திரத்துல இருந்தவர்களுக்கு ஒரு துக்க காரியம் வீட்டில் நடந்திருக்கும். ஹஸ்தம் சித்திரையில இருக்கிற இருக்கிறவங்களுக்கு ஒரு விபத்தே நடந்திருக்கலாம், ஒரு அடிபட்டிருக்கலாம். சார் வண்டிக்கு மட்டும் ஏதோ டேமேஜ், லேசாக கை மட்டும் அடிபட்டுச்சு, இந்த பாருங்க லேசாக கால் மட்டும் அடிபட்டுச்சு. இந்த கர்மத்தை கொடுக்கறதுல கேது வந்து வலியவர்னு சொன்னேன். இந்த கேது வந்து இப்போ முடிகிற கண்டிஷன்ல இருக்கார். ரொம்ப பதினெட்டு மாசத்துல இப்போ கடைசி நாலு மாசத்துக்கு வந்துட்டார். அப்போ இது கர்மம் நல்ல கர்மமா இருந்ததுன்னா லேசான விபத்தோட தப்பிச்சிருப்பாங்க. இது கர்மம் துஷ்கர்மமா இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை, அசம்பாவிதங்களை, குடும்ப உறவுகளை பிரியக்கூடிய அவல நிலையை கடந்து வந்திருப்பாங்க கன்னிராசி நேயர்கள். இதெல்லாம் பாவ கிரகம் தான், சுப கிரகம் கிடையாது, சுபத்தன்மை கிடையாது. அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். நிழல் கிரகங்கள் உடம்புல இருக்க மறைமுக பாகங்களை தொந்தரவு பண்றதுல ராகு கேது மாதிரி கில்லாடி கிடையவே கிடையாது. அப்ப கேது கொடுக்குற தொந்தரவு ஃபுட் பாய்சனிங், இந்த மசாலா சாத்தை பார்த்தா கண்ணா பின்னான்னு சாப்பிட்றது, இந்த மிட் நைட் பிரியாணி சாப்பிட்றது, இதெல்லாம் டேஸ்ட் நல்லா இருக்கும், நமக்கு உடலுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் not at all good for health. நம்மளை வந்து ஒரு டிசிப்ளின்குள்ளே கொண்டு வரவர் தான் கேது. இந்த மாதிரி இதெல்லாம் அளவை தாண்டி போகக்கூடாது, மருந்து மாத்திரை நேர நேரத்துக்கு சாப்பிடணும், இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், இந்த மாதிரி இப்படி தான் நடந்துக்கணும். ஓ இதுக்குள்ளெல்லாம் வரணுமா? இப்போ இது இல்லைன்னா, இந்த கேது இல்லைன்னா கன்னிராசி நேயர்கள் ஒரு டிசிப்ளின்குள்ளே வரமாட்டாங்க. இப்போ டிசிப்ளின்குள்ளே வர்றதுக்கான ஒரு டைம் பீரியடாக இருக்கும். அப்போ பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள். சார் பணி நிமித்தமாக நானும் என் மிஸ்ஸஸும் வேற வேற இதில் இருந்தோம், நானும் என் ஹஸ்பண்டும் வேற வேற ஊரில் இருந்தோம், ஒன்றா சேருவாங்க. உலக இன்பங்கள் எது எது? கடல் கடந்த விமான பிரயாணங்கள், கடல் கடந்த பிரயாணங்கள், ப்ரமோஷன்ஸ், வாகனம் புதுசாக வாங்குறது, இதெல்லாம் உலக இன்பங்கள். இதை இந்த கேது அனுபவிக்கிறதுக்கு விட்டுருவார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல புது வாகனம், ஆடை, அணிகலன், ஆபரணம், பொன் பொருள் சேர்ப்பதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமேல் இனி வாழ்வெல்லாம் சுகமேன்னு சொன்ன மாதிரி வாழ்வெல்லாம் சுகமே அப்படிங்கிறதெல்லாம் இருந்திருக்கும். உத்தர நட்சத்திரத்துல இருக்க கன்னிராசி நேயர்களுக்கு தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், அவங்கள்ட்ட இந்த டிஸ்பியூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மறைஞ்சிடும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஹஸ்தம் சித்திரையில் இருப்பவர்களுக்கு பொருளாதார சுபிக்ஷம், உலக இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய பிராப்தத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் கொடுத்துடும்.
மூன்று பேருமே வந்து கலவையான பலன்களை சொல்லியிருக்கீங்க. அதில் பெரும்பான்மையான நற்பலன்களே இருக்குது.
சார் உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன். கன்னி ராசிக்கு நூற்றுக்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுக்கலாம்?
அறுபத்தைந்து மதிப்பெண்கள் கொடுக்கும்.
Very good. Sir நீங்கள் சொல்லுங்கள்.
அறுபது.
அறுபது. மேடம்?
எழுபது.
எழுபது. ஓகே. கன்னிராசியை பொறுத்தளவில் ரொம்பவே ஒரு நல்ல நிலையில தான் இந்த மதிப்பெண்கள் எல்லாமே இருக்குது. அதனால நம்பிக்கையோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை எதிர்கொள்ளுங்க. இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா. Twenty four month no cost E M I, zero down payment, சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். Supreme Mobiles contact nine eight five eight seven nine eight five eight seven. புத்தம் புது கலெக்ஷன்ஸ், பாரம்பரிய டிசைன்ஸ், எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கை. தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை தற்பொழுது திண்டுக்கல், மதுரையில். வாசவி தங்கம், வாழ்வின் பொக்கிஷம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஐந்து ஐந்து ஒன்பது இரண்டு. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம், தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் TannyShelters Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.